Anamika அவனி ரெண்டு பேரும் ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கிறதுனால நல்லா லாபம் கூட வந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் அவனி அவளோட மனசுல இப்படி யோசிச்சா, எப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் எங்க அத்தை கிட்ட தான் காசு கேட்க வேண்டியதா இருக்கு. நான் வியாபாரம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? எனக்கு பணம் தேவை அப்படின்னா அவங்க கிட்ட தான் காசு கேட்கணும். எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இல்ல, இத இப்படியே விடக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika அங்க வந்தா. அவனி, என்ன யோசிச்சுக்கிட்டு நின்னு இருக்க? ஊறுகாய் காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போய் நம்மளுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வரலாம், வா போலாம். அதுக்கு அவனியும் சரி அப்படின்னு சொல்லி Anamika கூட சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போனா. மார்க்கெட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சிக்கன் மட்டன் எல்லாமே கொண்டு வந்தாங்க. இப்படி ரெண்டு பேருமே உக்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணதுக்கு அப்புறம் Anamika, அவனி இது எல்லாமே டப்பால போட்டுக்கிட்டு இரு, நான் இப்ப வரேன். சரி அக்கா. அப்ப அவனி டப்பால ஊறுகாவை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே வீட்டுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அந்த பாத்திரத்துல ஊறுகாவை நிறைச்சுக்கிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி ரூம்குள்ள வச்சுட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் அவனி ஊறுகாவெல்லாம் போட்டு வச்சா. ஊறுகாவை போட்டு வச்சதுக்கு அப்புறம் Anamika வந்து, அவனி நான் கடைக்கு போறேன், நீ பின்னாடியே வந்துரு. சரி அக்கா அப்படின்னு சொன்னா அவனி. Anamika அங்கிருந்து கிளம்பி ஷாப்புக்கு போயிட்டா. Anamika கடைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவனி அவளோட ஃப்ரெண்டான சாந்திக்கு ஃபோன் பண்ணி, சாந்தி நீ வீட்ல தான் இருக்கியா? ஆ ஆமா வீட்ல தான் இருக்கேன். சரி நான் ஒரு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வரேன், எங்கேயுமே போவாத, வீட்லயே இரு. அதுக்கு சாந்தி கூட சரின்னு சொன்னா. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அவனி மிச்சம் படுத்தி வச்சிருந்த அந்த ஊர்காவை எடுத்துக்கிட்டு சாந்தி வீட்டுக்கு போனா. Anamika Anamika கடையில அவனிக்காக காத்துக்கிட்டு இருந்தா. கடைக்கு கஸ்டமர் வந்ததுனால Anamika அத கவனிக்கவே இல்ல. இந்த பக்கம் அவனி சாந்தி வீட்டுக்கு வந்தா. அப்போ சாந்தி, என்னடி இந்த ஊர்காவை எனக்கு ஃப்ரீயா கொண்டு வந்திருக்கியா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல பிசினஸ் பிளான் பத்தி பேசலான்னு தான் வந்தேன். அதுக்கு சாந்தி, அப்படியா, என்ன பிசினஸ்? ஒண்ணு இல்ல, இந்த ஊர்காவை வச்சு ஆன்லைன்ல நீ பிசினஸ் பண்ணிக்கோ, வந்த லாபத்துல நாற்பது பர்சன்ட் நீ எடுத்துக்கிட்டு அறுபது பர்சன்ட் எனக்கு கொடு, என்ன சொல்ற? ஆ, இத கேக்குறதுக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கு, வேண்டான்னு சொல்லுவேனா? சரி, இப்ப நாங்க விக்கிற ரேட்டோட ரெண்டு மடங்கு அதிகமா வச்சு வித்துரு, அப்பதான் லாபம் வரும். என்னோட வாட்ஸ்அப் நம்பரே கொடு, நீயும் என்னோட நம்பர்லயே லாகின் ஆவு, ரெண்டு பேரும் பிசினஸ் பண்ணலாம். நீயும் பேசு, கஸ்டமர் கூட நானும் பேசுறேன், கஸ்டமர் கிட்ட ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி ஒத்துக்கிட்டான். அவனி சாந்திக்கு எப்படி பிசினஸ் செய்யறதுன்னு சொல்லி வாரத்துக்கு இதே மாதிரி ரெண்டு தடவை ஊர்கா தரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி Anamika வை பார்க்க போனா. என்னாச்சு அவனி, எங்க போயிருந்த அப்படி கேட்ட உடனே அவனி ஏதோ பதில் சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் வியாபாரம் செஞ்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சாந்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆன்லைன் ஊர்கா பிசினஸ் ரொம்ப நல்லா போனதுனால நிறைய ஆர்டர்ஸுங்க வந்தது.
வர லாபத்துல அவனி சாந்தி ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிட்டாங்க. அவனி அவளோட லாப காசை ரொம்ப பத்திரமா எடுத்து வச்சா. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika அவனி கூட ஷாப்ல இருக்கும்போது சாந்தி கிட்ட இருந்து கால் வந்தது. அவனி போனை எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரம் வந்து சாந்தி கிட்ட, என்ன சாந்தி இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணிருக்க, ஏதாவது இருந்தா மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல. உனக்கு நிறைய தடவை மெசேஜ் போட்டேன், ஆனா நீ ஆன்லைன்ல இல்ல. இங்க பாரு, நிறைய கஸ்டமருங்க சிக்கன் பிக்கல்ஸுக்கு அதிகமா ரேட் இருக்கு அப்படின்னு வேண்டான்னு சொல்றாங்க. நிறைய பேரு வாய்க்கு வந்த மாதிரி கேள்விங்களை கேக்குறாங்க. ஆனா நம்ம ரேட்டை அதிகமா வச்சு விக்கிறோம்ல, எதுக்கும் நம்ம ரேட்டை கொஞ்சம் குறைவா வச்சு வித்தா நல்லது. அவங்களுக்கு பதில உன்னால சொல்ல முடியலனாலும் அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், ரேட்டை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் குறைக்க முடியாது. சரி சரி, உன்னோட இஷ்டம், நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன், நீயே பதில சொல்லிக்கோ அப்படின்னு போனை வச்சுட்டா. அவனி அவளோட வாட்ஸ்அப்ப ஆன் பண்ணி யாரெல்லாம் அவளுக்கு ரேட் அதிகமாச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ அனுப்பிக்கிட்டு இருந்தா. நீங்க ஊறுகாவை பத்தி எதுவுமே பேசாதீங்க, நாங்க ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்கிறோம், அதுக்கே நீங்க இவ்ளோ கமெண்ட்ஸ் அனுப்புவீங்களா? இத கூட உங்களால வாங்க முடியலன்னா உங்க நிலைமை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுது. வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா. இப்படி ரெண்டு நாள் போச்சு. அவனி பேசின வாய்ஸ் ரெக்கார்ட எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரு அவனிய தேடிக்கிட்டு அவளோட கடைக்கிட்ட வந்தாங்க. ஷாப்ல அவனி இருக்கல, Anamika தான் இருந்தா. Anamika அப்படின்னா நீங்க தானே உங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி மெசேஜ் பண்றீங்க, என்னங்க வியாபாரம் பண்றது இப்படிதானா? அந்த வார்த்தையை கேட்டு Anamika ஆச்சரியப்பட்டு, என்ன நடந்தது, எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னா. இங்க பாருங்க, நீங்க தானே என் கூட சேட் பண்ணது அப்படின்னு ரெண்டாவது நம்பரை காட்டி நடந்ததை சொன்னான். இல்லங்க, இது என்னுடைய நம்பர் இல்ல, என்னோட தங்கச்சி அவனிது, அவ இப்படி பண்ணிருக்கா அப்படின்னா என்னாலேயே நம்ப முடியல. ஒரு நிமிஷங்க அப்படின்னு சொல்லி அவனிக்கு போன் பண்ணா. அவனி அவசர அவசரமா வந்தா. அவனி வர்றதுக்கு முன்னாடியே அங்க போர்டுல போட்டிருக்கிற ஊர்காவோட விலைய பார்த்து அவங்க வாய்க்கு வந்த மாதிரி அவனிய திட்ட ஆரம்பிச்சாங்க. Anamika அவங்கள நிறுத்தி சமாதானம் சொன்னா. இங்க பாருங்க, எங்களுக்கு வித்த ரேட்டும் இந்த போர்டுல எழுதியிருக்கிற ரேட்டுக்கும் எவ்வளவு வேரியேஷன் இருக்கு, எதுக்காகங்க இப்படி ஜனங்களை ஏமாத்துறீங்க? அந்த வார்த்தையை கேட்டு அவனி ரொம்ப கோவமா, இங்க பாருங்க, உங்ககிட்ட மெசேஜ் பண்ணது நானு, இதுக்கும் என் அக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படி சத்தம் போட்டு சொன்னா. அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்களும் கோவமா பார்த்தாங்க. நடந்தது என்னமோ நடந்து போச்சு, என் தங்கச்சி பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க. நீங்க ரொம்ப ருசியா இருக்கிற ஊறுகாவை செஞ்சு கொடுக்குறீங்கன்னு இப்படியே விட்டுட்டு போறோம், இல்லனா நாலு பேரை கூப்பிட்டு உங்களை அவமானப்படுத்திருப்போம், இல்லனா உங்களோட பிசினஸ் இன்னைக்கே முழுகி போயிருக்கும். தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போங்க. இப்படி வந்தவங்க அவங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கிட்டு காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி போகும்போது அந்த கஸ்டமர், பாரு உங்க அக்காவை பார்த்தாவது கத்துக்கோ. இந்த மாதிரி அக்கிரமமா காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காத. வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது நல்லதில்ல, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. Anamika கடைய சாத்திட்டு அவனிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி இருந்தாப்புல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் என்னன்னு கேட்டாங்க. Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு பார்த்தாங்க. அவளை பார்த்து சாரதம்மா, அவனி, எதுக்காக உனக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு? எதுக்காக வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மோசம் பண்ண? வந்தவங்க Anamika மூஞ்ச பார்த்து சும்மா விட்டுட்டு போயிட்டாங்க தெரியுமா? இல்லனா கடையே மூடி இருப்பாங்க. அத்தை, இதெல்லாமே உங்களால தான் நடக்குது. சம்பாதிக்கிறது நாங்க, காசை வாங்கிக்கிறது நீங்க. எங்களுக்கு செலவுக்கு ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கும் சின்ன சின்ன செலவுங்க இருக்குதுல, அதுக்காக நாங்க காசை என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் உங்ககிட்டயே வந்து காசு கேட்கணும்னா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனியோட புருஷன் வந்தான். கொஞ்சமாவது புத்தியோட தான் பேசுறியா? எங்க அம்மாவையே இந்த மாதிரி எகுத்து பேசுவியா? நீ செஞ்சதே ரொம்ப தப்பு அப்படின்னு திட்டும்போது, மகேஷ் கொஞ்சம் நிறுத்து. சம்பாதிக்கிறது என்னவோ அவங்க தான், ஆனா காசு எல்லாமே நானே தானே வாங்கிக்கிறேன். நான் செய்யறதும் தப்பு தான், அவங்க சொல்றதுல தப்பில்ல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்கும்போது, அத்தை நீங்க சும்மா இருங்க, காசை எங்களை விட நீங்க தான் பத்திரமா எடுத்து வைப்பீங்க. எங்க கையில காசு இருந்தா நாங்க செலவு பண்ணிடுவோம்னு தானே உங்ககிட்ட குடுக்கறோம். என்னம்மா பண்றது, நீ யோசிக்கிற மாதிரி அவனி யோசிக்கிறது இல்லல, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள போய் தங்க நகை துணிமணிய கொண்டு வந்து அவங்களுக்கு காட்டினாங்க. அவனி, Anamika, உங்க ரெண்டு பேரோட பிறந்த நாள் ஒரே நாள் வருதுல்ல, அதனாலதான் உங்களுக்காக பட்டு புடவை நகைங்களும் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அதை தவிர நீங்க சம்பாதிக்கிற உங்க காசை நான் சும்மா செலவு பண்ணல. என்னால உங்க கூட சேர்ந்து வேலை செய்ய முடியல, வயசாயிடுச்சு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனி கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி சொன்னா, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, நான் Anamika அக்கா மாதிரி உங்களை புரிஞ்சுக்கல. நான் எனக்கு பணம் தேவை இருக்கு அப்படின்னு சாந்தி கூட சேர்ந்து ஊறுகாவுக்கு அதிகம் ரேட்டு வச்சு வித்தேன். நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி கவலைப்பட்டு எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டா. அவளோட அத்தை கூட அவனிய பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து அந்த குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி நடந்ததெல்லாம் மறந்து அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா அன்னையில இருந்து பிசினஸ் செஞ்சாங்க. அவங்களோட வியாபாரம் கூட மூணு பூவு ஆறு காய் மாதிரி வெற்றியை நோக்கி போச்சு.
Anamika ரொம்ப புத்திசாலி பொண்ணு, கூடவே அழகான பொண்ணும் கூட. கிராமத்துல பொறந்து வளர்ந்து படிச்சு அதே ஊர்ல அதே ஊர்ல பெரிய டீச்சரா வேல பார்த்துக்கிட்டு இருக்கா Anamika. ஆனா எப்பவுமே அவ தான் தன்னந்தனியா இருக்கோன்னு மட்டும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பா. Anamikaக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. அதனாலேயே அவ தன்னந்தனியா இருக்க கூடாதுன்னு பக்கத்து ஊர்ல இருக்க வயசானவங்க ஆசிரமத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு அவங்களோட நேரத்தை செலவிட்டுக்கிட்டு இருப்பா. நாட்கள் போய்க்கிட்டே இருந்தது. ஒரு நாள் எப்பவும் போல Anamika ஸ்கூல முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவங்க எதிர்ல வந்தாங்க. அம்மா Anamika, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் பாட்டியம்மா. நீங்க இங்க என்ன பண்றீங்க? இந்த ஊர்ல தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? தெரிஞ்சவங்களோட இல்லம்மா, நீ என் புள்ளையோட ஃபோன்ல பேசுனல்ல, அன்னைக்கு சாயந்தரமே வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாம்மா. உன் புத்திசாலித்தனத்தால அவன் மனசையே மாத்திட்ட. மறுபடியும் என்ன அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். உன் உதவிய நான் மறக்கவே மாட்டேம்மா. இதுல நான் என்ன பண்ணமா? எல்லாத்தையும் கடவுள் தான் பண்றாரு. ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போனா Anamika. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு லீவ் நாள்ல ஆசிரமத்துக்கு போனா Anamika. அங்க பிரசாத் சாரதாங்கிற ஒரு வயசான தம்பதி இருந்தாங்க. Anamika அவங்க கிட்ட போய், வணக்கங்க, என் பேரு Anamika. நான் பக்கத்து கிராமத்துல டீச்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு தடவை நான் இங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போவேன். எனக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாதுங்க அப்படின்னு அவளை பத்தி எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லிட்டு, நீங்க யாரு, நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னு பேச்சோட பேச்சா கேட்டுக்கிட்டு இருந்தா. அத கேட்ட சாரதா, எனக்கு ஒரே ஒரு பையன்மா, அவன் பேரு ரமேஷ்மா. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பொண்ண காதலிச்சு கல்யாணம் பண்ணி எங்களை விட்டுட்டு போயிட்டாம்மா. எங்களை பாத்துக்க ஆள் இல்லாம நாங்க இங்க வந்தோம். இந்த வயசுல எங்களால ஒன்னும் பண்ண முடியல. அதனாலதான் மனச கல்லாக்கிக்கிட்டு இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம்மா அப்படின்னு அழுதுகிட்டே நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க சாரதா. அத கேட்ட Anamika ரொம்ப கவலைப்பட்டா. ஐயோ கவலைப்படாதீங்க, இன்னையில இருந்து நீங்க என்ன உங்க மகளா நினைச்சுக்கோங்க. நான் உங்களுக்காக ஒவ்வொரு வாரமும் வந்து பாக்குறேன் அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொன்னா. மத்த எல்லார்கிட்டயும் பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போனா. ஒவ்வொரு வாரமும் மறக்காம Anamika ஸ்கூல முடிச்சிட்டு சாரதாவையும் பிரசாதையும் பாக்குறதுக்கு வந்துடுவா. இப்படி நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ரமேஷ் அவனிங்கிற பொண்ண பிரசாத் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்தான்.
அம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு இந்த ஆசிரமத்துக்கு வந்தீங்க? எங்கள பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? என் மானத்த வாங்கறதுக்கு தானே இங்க வந்திருக்கீங்க.
மானத்த பத்தி நீ பேசாதடா ரமேஷ். உண்மையிலே நீ மானத்துக்கு பயந்தவனா இருந்தேனா நாங்க ஏன் இங்க வரப்போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அம்மா, நான் எங்க இருந்தாலும் மாசம் மாசம் உங்களுக்கு பணத்த கரெக்டா அனுப்புறேன்ல? பணம் மட்டும் எங்களுக்கு முக்கியம் இல்லடா. இந்த வயசுல நீ எங்களுக்கு பக்கத்துல இருக்கறது ரொம்ப அவசியம். அந்த விஷயத்த ஒதுக்கி வச்சுட்டு பணத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா? நீ எங்கள விட்டு பிரிஞ்சு போய் மூணு மாசம் ஆகுது. இந்த மூணு மாசத்துல நாங்க எவ்ளோ நரகத்த அனுபவிச்சு இருந்தா இங்க வந்திருப்போம்.
அத கேட்டு ரமேஷ் பதில் பேசாம இருந்தான்.
அவனி, மாசம் மாசம் உனக்கு நான் பணத்த குடுத்துட்டு தானே இருந்தேன். எங்க அம்மா அப்பாக்கு நீ தான் பணத்த அனுப்புறேன்னு வேற சொன்ன. அப்படின்னா நீ எங்க அம்மாக்கு பணம் அனுப்பலையா?
நான் மாசம் மாசம் கரெக்டா உங்க அம்மா அப்பாக்கு பணத்த அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். இவங்க தான் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எதுக்காக பொய் சொல்லணும் சொல்லு? என் புள்ளைகிட்ட என்ன நாடகம் ஆடுனியோ அவன் உன்னை கட்டிக்கிட்டான். இப்படி வாய்க்கு வாய் பேசி ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டையாச்சு. அந்த இடத்துக்கு Anamika வந்தா. அங்க நடந்துட்டு இருக்க விஷயத்த பார்த்துட்டு, அவனி, நீங்க மாசம் மாசம் இவங்களுக்கு மணி ஆர்டர் அனுப்புறீங்களா? ஆமாங்க, எங்க அம்மா அப்பாவோட சேர்த்து இவங்களுக்கும் நான் மணி ஆர்டர் அனுப்பிட்டு இருக்கேன். எங்க அம்மா அப்பாக்கு பதினஞ்சாயிரம், இவரோட அம்மா அப்பாக்கு பதினஞ்சாயிரம் அனுப்புறோம். அதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குங்களா? அவனி என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தா. சரி விடுங்க, இந்த ஊருக்கு தானே நீங்க போஸ்ட் அனுப்பிருப்பீங்க. போஸ்ட் ஆபீஸ்ல என்னோட ஃப்ரெண்டு சாந்திங்கிறவ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு ஃபோன் போட்டா விஷயத்தையெல்லாம் சொல்லிடுவா அப்படின்னு Anamika உடனே தன்னோட ஃப்ரெண்டு சாந்திக்கு ஃபோன் பண்ணா. சொல்லு Anamika. சாந்தி, இந்த மூணு மாசத்துல பட்டணத்துல இருந்து சாரதாங்கிற பேருக்கோ இல்ல பிரசாத்ங்கிற பேருக்கோ மணி ஆர்டர் போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்துச்சா? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவுமே வரலையே. ஒரு நிமிஷம் இரு, நான் செக் பண்ணி பார்த்து சொல்றேன் அப்படின்னு சாந்தி செக் பண்ணிட்டு அந்த மாதிரி எதுவுமே வரலன்னு ரொம்ப தெளிவா சொன்னா. Anamika அந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொன்னா. அவனி இல்ல இல்ல, நான் பணத்தை அனுப்பிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா. நீங்க இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா சொன்னா அட்ரஸ் ஏதாவது மாறி இருக்கலாம். உங்ககிட்ட இருக்க அட்ரஸ கொஞ்சம் காட்டுறீங்களா? அதை இப்பவே செக் பண்ணி பாத்துரலாம். அவனி உடனே போனை எடுத்து அவங்களோட அட்ரஸ காமிச்சா. Anamika அதை வாங்கி பிரசாத் கிட்ட அட்ரஸ் கரெக்டா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தா. அவங்க கரெக்டா தான் இருக்குன்னு சொன்னாங்க. Anamika அந்த போனை பார்த்து, அட்ரஸ் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஏன் வரவே இல்ல? நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா உங்களோட ஃபோன் பே, கூகுள் பே எதையாவது காட்ட முடியுமா? அவனி Anamika சொன்னதை கேட்டு டென்ஷன் ஆயிட்டான். எதுக்கு என் பர்சனலெல்லாம் நீ கேக்குற? உனக்கு சென்ஸ் இருக்கா இல்லையா? என்னது எதுக்கு கேக்குற? கிராமத்தாளுங்க அப்படின்னு கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்போ நீங்க எந்த தப்பும் பண்ணலனா எதுக்காக இப்படி கோவமா போறீங்க? மைண்ட் your tongue, இஷ்டப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் பர்சனல பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க? இதுல பர்சனல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நிமிஷம் அப்படின்னு Anamika அவளோட போனை ஓபன் பண்ணி காமிச்சா. அவனே ஆச்சரியமா பார்த்தான். நம்ம தப்பு பண்ணலன்னா தைரியமா இருக்கலாங்க. நீங்க ஃபோன் பேவ காட்ட மாட்டீங்கன்னா ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க. ரமேஷ் அவனியவே பாத்துக்கிட்டு இருந்தான். அவனிக்கு வேற வழி இல்லாம ஃபோன் லாக் எடுத்துட்டு Anamika கிட்ட போனை கொடுத்தான். Anamika ஃபோன் பேவை ஓபன் பண்ணி மூணு மாச ஹிஸ்டரிய எடுத்து பாத்துக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி ரமேஷ் அப்படிங்கிறவரு, அதாவது நீங்க தான் இல்லையா, உங்ககிட்ட இருந்து முப்பதாயிரம் ரூபா இந்த பொண்ணோட அக்கவுண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிருக்கு. அதே நாளு சாந்தகுமாருங்கிறவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் போயிருக்கு. அரவிந்த் அப்படிங்கிறவருக்கு ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய், இன்னொரு மாசம் பத்தாயிரம் ரூபாய், இன்னொரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் இப்படி கிரெடிட் ஆயிட்டே இருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பேமெண்ட்ஸ் நிறையவே இருக்கு. முதல்ல அரவிந்த், சாந்தகுமார் யாருன்னு கேளுங்க.
சாந்தகுமார்னா அவனியோட அப்பா. ஆனா யார் இந்த அரவிந்த்?
அவனி பதட்டத்தோட, அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். அப்பப்ப பண தேவை இருக்குன்னு சொல்லி என்கிட்ட பணம் கேப்பான், நான் அனுப்புவேன். வாங்கறது மட்டும் தான் இருக்கு, திரும்ப அனுப்புன மாதிரி இல்லையே. நீங்க அத பாத்தீங்களா? அவன் என் கையில கேஷா கொடுத்துட்டான். அப்படின்னா நல்லது. மாசம் மாசம் ஒன்னாம் தேதி முப்பதாயிரம் ரூபாய் தவிர வேற எந்த கிரெடிட்டும் இந்த அக்கவுண்ட்ல நடக்கலங்க. இந்த பொண்ணு மாட்டிக்கிட்டா. மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாவ அவங்க வீட்டுக்கு அனுப்புறா. மீதி பதினஞ்சாயிரத்த அரவிந்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கா. மீதி இருக்கிற பணத்தை வச்சு மீதி உள்ள பணத்தை உங்க வைஃப் என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. அவ ஏதாவது வேலை பாக்கறாளா? அவங்க ஏதாவது வேலை பார்த்தாங்கன்னா அமௌண்ட் கிரெடிட் ஆகணும் இல்லையா? ஆனா ஆகல. இன்னைக்கு யாரு பணத்தை கையில கேஷா தராங்க அப்படின்னு சொன்னதுனால அவனிக்கும் ரமேஷ்க்கும் நடுவுல பெரிய பிரச்சனையே வந்துச்சு. அவனி ஒரு ஃப்ராடுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அவ வாழ்க்கையில ரமேஷ் மட்டும் இல்ல, அரவிந்த்னு ஒருத்தன் இருக்கானும் தெரிஞ்சுது.
உன்ன நம்புனதுக்கு எனக்கு நல்ல புத்தி சொல்லிட்ட. உன்ன மாதிரி ஆளுங்கள நம்பக் கூடாதுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். மரியாதையா போயிடு. உன்னால என் அம்மா அப்பாவையும் விட்டுட்டேன்.
தன்னோட தப்பெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு அவனி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டான். ஒரு நிமிஷம் கூட நிக்கல.
அம்மா, அப்பா, என்ன மன்னிச்சிருங்க. வீட்டுக்கு வாங்க போகலாம். இனிமே நான் யார் பேச்சையும் கேக்க மாட்டேன். உங்கள நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேன்.
அப்படின்னு ரெண்டு பேர்கிட்டயும் அழுதான். அம்மாவும் அப்பாவும் அவன சமாதானப்படுத்துனாங்க. அம்மா Anamika, எங்க எல்லாரையும் ஒன்னு சேர்த்ததுக்கு உனக்கு ரொம்ப நன்றி. நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். ஆனா நீ மட்டும் எங்க வீட்டுக்கு தினந்தோறும் வரணும்மா. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. கண்டிப்பா வரேம்மா அப்படின்னு Anamika சொன்னா. ரமேஷ் ரெண்டு பேரையும் சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். Anamika அப்பப்ப சாரதாவோட வீட்டுக்கு வந்து போக இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்தது. சாரதாவுக்கு Anamika வோட புத்திசாலித்தனம், அவளோட நடத்தை இது எல்லாம் ரொம்ப புடிச்சிருந்தது. அந்த பொண்ண வீட்டு மருமகளாக்கணும்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் அதுக்கு முடிவெடுத்தாங்க. ஒரு நாள் Anamika வந்திருக்கும்போது அந்த விஷயத்த அவகிட்டயே கேட்டாங்க. அன்னைக்கு Anamika சீக்கிரமா வந்திருந்தா. Anamika, எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. அத நாங்க உங்ககிட்ட சொல்லலாமா? முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நீ எங்க புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க வீட்டுக்கு மருமகளா வரணுமா, அதான் எங்க கோரிக்கை. முடியாதுன்னு சொல்லிடாத. உனக்கும் ஒரு குடும்பம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. இவ்ளோ அழகான அறிவான பொண்ணு ரமேஷுக்கு எங்க தேடியும் கிடைக்காது. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடிமா. அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
யாரு விட்டாலும் Anamika வ நான் விட மாட்டேன். பலவந்தமாவது நான் அவ கழுத்துல தாலி கட்டுவேன்.
அவ்ளோ அவசரம்லாம் தேவையில்லைங்க. நானே குனிஞ்சு என்னோட கழுத்தை உங்களுக்கு காட்டுறேன், கட்டுங்க. Anamika சொன்னதை கேட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika ரமேஷோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியா நடந்தது. Anamika அவங்களோட வீட்டுக்கு மருமகளா வந்தா. சாரதாவும் பிரசாதும் அவள வரவேற்றாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.